அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் முப்பத்தி நாலாவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். மருள் வடிவு அதனில் நீங்குதல் இன்றி மற்றுமோர் அறிவு இலா குழந்தை ஒருவரும் குமார தருண மூப்பு என்றே விளங்குதல் போல ஆன்மாவும் அருள் வடிவு அதனில் நீங்குதல் இன்றி ஆணவ மாயை ஓ அருளாம் பருவ மற்றவையில் அந்தந்த வடிவாய் பண்டு போல் முடிவி நின்றிடுமே. அதாவது இந்த பாடலிலே ஒரு உவமையை சுட்டிக்காட்ட விரும்புகிறார். அந்த உவமையானது நாமெல்லாம் அறிந்த, அதாவது மருள் வடிவு அதனில், மருள் வடிவு என்றால் இங்கே வேறு வேறு ஆன்மீக நிலையெல்லாம் குறிப்பிடாமல் சாதாரண இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய பிறந்த ஒரு குழந்தையானது நான்கு விதம் மூன்று விதமான வேறு வேறு பருவ நிலைகளை அடைந்து இறக்கிறது. ஆனால் அதனுடைய அறிவு ஒன்றுதான், அதனுடைய உருவங்களில்தான் மாற்றம் ஏற்படுகிறது என்கின்ற இந்த உதாரணத்தை குறிப்பிட்டு ஆன்மாவுக்கும் அதே மாதிரி ஒன்றுதான். அதனுடைய அறிவு எப்படி குழந்தைக்கு எப்படி ஒரே அறிவு பிறந்ததுலேருந்து இறந்ததற்கு அதே மாதிரி ஆன்மாவுக்கு அருள் வடிவு தான் நிலையானது. ஆனால் அவ அதற்கு உருவங்கள், அது அனுபவங்கள் மாறி மாறி இருக்கிறது. அந்த அனுபவங்கள் ஆணவம், மாயை, ஓங்கார வடிவம், இறுதியாக அருள் வடிவம் என்கின்ற நாலு விதமான வடிவங்களை அது அனுபவிக்கிறது. அனுபவிக்கிறதுக்கு நான்கு விதமான அந்த பருவங்களை அவை அடைகிறது. அவ்வாறு அடைந்து இறுதியிலே முடிவாக மீண்டும் அந்த அருள் தன்மையாகவே அல்லது அருள் வடிவிலேயே நின்று விடுகிறது என்கின்ற கருத்தை கூறுகிறார். ஆக முதல் வரி மறு மருள் வடிவதனில் நீங்கலின்றி. மருள் வடிவு என்பது சாதாரண இந்த உலகத்திலே நடக்கக்கூடியதை தான் சுட்டிக்காட்ட இவ்வாறு குறிப்பிடுகிறார். அது மற்றுமோர் அறிவு இலா குழந்தை ஒருவரும் குமார குமார தருண மூப்பு என்றே விளங்குதல் போல. சொன்னபடி ஒரு குழந்தை அந்த நாலு விதம் மூன்று விதமான பருவ வித்தியாசங்களிலே விளங்குவதை போல என்று குறிப்பிடுகிறார். அடுத்தது ஆன்மாவும் அருள் வடிவு தனில் நீங்குதல் இன்றி. ஆக அந்த குழ அந்த குழந்தை எப்படி அருள் அறிவு நிலையில் ஒன்றாக இருக்கிறதோ அதே மாதிரி ஆன்மாவுக்கும் அருள் வடிவு தனில் நீங்கதில்லாமல் அருள் வடிவாகத்தான் இருக்கிறது உள்ளுக்குள்ளே. ஆனால் புறத்திலே எப்படி என்று அடுத்து சொல்ற ஆணவ மாயை ஓ அருளாம் என்கின்ற எப்படி குழந்தைக்கு நாலு விதமான உருவ பேதங்கள் வருகிறதோ அது மாதிரி இதற்கும் உள்ளுக்குள்ளே அறிவு வடிவாக இருந்தாலும் அதனுடைய புறத்திலே ஆணவ உருவம், மாய உருவம், ஓங்கார உருவம், அருள் உருவம் என்கின்ற நான்கு நிலைகள் ஏற்படுகிறது என்று கூறி அதற்கு அடுத்த வரியில் பருவ மற்றவையில் அந்தந்த வடிவாய் என்பது, அதாவது இருள் வடிவம், மாயை என்கின்ற மருள் வடிவம், ஓ ஓ பிரணவ வடிவம், அதுக்கடுத்து அருள் வடிவம் ஆகிய நான்கு வடிவங்களாய் பாண்டு போன் முடிவின்றி நின்றிடும். பழையபடி பாண்டு என்பது இங்கு பழைய பழையபடி அருள் வடிவாகவே நின்றிடும் என்பதுதான் இந்த பாடலினுடைய கருத்து. மீண்டும் அடுத்த பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.